அமைச்சர் உலக டேய் கணவர் மாமர சபை வந்தார் அல்லவா?
ஐயா ஐயா
நான் யார்?
நான் யார்?
எக்குலத்தார்?
கொக்குளத்தார் சேர்ந்தவர்.
எந்த நாட்டை சார்ந்தவர்? அப்படி விளக்கம் வேற நெய்விட இருந்தே கண்ணு.
நீங்க சொன்னால் தெரியும், சொன்னால் தெரியும் மகாராஜா, தெரியும்.
தாங்கள் தெரிவித்தால் தெரிவரும். டேய், இது நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வள நிலவலம் வருந்திய உன் நகரத்தின் மீது என்னடா?
ஐயா மகாநாடு பொருந்திய அத கரூர். என்ன ஊரா?
டேய்
ஊத்தோடை.
டேய்,
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
இன்னும் சேலம் மாவட்டத்தில் அருகாமை கூடிய ஓமலூர் வட்டம், ஓமலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கருப்பூர் அருகாமை இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பெயர் என்ன?
கருப்பூர் அருகாமையில் வசித்து இருக்கக்கூடிய இதுதான் ஊத்துவாடை.
ஊத்துவோடை.
ஆமா ஆமா,
ஊத்துவோடை என்றாலே நம்மளுக்கு அனைத்துக்கா நாடு நாடு இருக்கலாம் ஒரு தாய் திருநாடு என்று சொல்வார்கள்.
ஒரு தாய் திருநாடு. அதனால தான் கடையில சோறு தின்ட்டு வர சொன்னாங்க. இவங்க ஆட்டுக்கறி இவங்களாம் வெட்டி தின்னுட்டு காஞ்சி மோட்டர் வெட்டி தின்ட்டு சொன்னாங்களே.
அப்படியே கண்ணு. அப்படியா?
ஆமா, இந்த சாப்பிடு சாமி.
நீ சாப்பிட்டியா கண்ணு? எங்க சாப்பிடுறதுல எப்படி அப்பளம் போட்டோம், எப்படி சாப்பாடு
அது ஏன் சொல்றேன், அப்பளம் முப்பளம் தொடர்ந்து சாப்பிட்டோம்.
எப்படி கண்ணு?
கடையில சட்னி ஊசி போன சட்னி தின்னு மறந்து போய் சாட்டுக்குது.
என்ன டேய், எனக்கு பசங்க சாப்பிட்டு பண்ணிருக்கேன்.
ஆமாடா, நீ தெரியாதா?
அப்படிதான் கண்ணு. டேய் சரி போகட்டும்.
ஐயா போகட்டும்.
அப்படி ஏக்கத்தானே இருந்தாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
இருந்தாலும் எப்படிங்க?
இந்த
ஊத்துவாட.
ஊத்துவோடை என்றாலே அனைத்து நாடுகள் இருக்கலாம் நம்ம தாய் திருநாடு என்பது சொல்லுங்கள்.
ஆமா, ஐயோ நல்ல திருநாடு.
எப்படி கண்ணு?
டீ வச்சு கொடுத்தது தெரியல.
ஆமாடா கண்ணு.
ஆட்டக்காரன் 6 லிட்டர் பால் வாங்கி கொடுத்தா அவன் நல்லா குடிச்சு ஆடணும்.
ஏ
வரட்டை கொடுத்தல ஓட்டு ஓட ஓடையா நாளைக்கு காலையில அவன் தோக்காதுன்னு அதுல தெரியல.
டேய், அதுதான் நல்லா இருக்கு.
தாய் மூடுங்க மகாராஜா, நீங்க தாய் திருநாடு புளுத்துதான்.
அமைச்சரே வாரீங்க,
6 லிட்டர் பால் கோக்கிது இல்ல, தாய் திருடுதான்.
வாடங்க,
சாட்டை கீழே போட்டு தான் வருவேன். எனக்கு கட்டி பால் வரல, கட்டி பால் இல்லைங்க.
வாடங்க. கட்டி போடவில்லையா?
எங்க சாமி சாட்டை
அவன் பணியில படுத்திருக்கிறான்.
ஆமா,
நீ அவங்கிட்ட புடிக்கிட்டு வர்றாரா? நீங்க யாரு கட்டமனை?
இந்த காலையே சத்துள்ள தெய்வமா இல்ல சத்தில்லா தெய்வமா
ஏண்டா?
வா வாம்மா.
இல்ல இங்க இருக்குதா இல்ல ஏதாவது ஏற்காடு டூருக்கு போயிடுச்சா தாயா?
ஏ ஏண்டா
அதான் ஏற்காடு டூர் போயிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஏண்டா எதற்காகடா?
இல்ல வரோம் பரவாயில்ல என்ன அடிக்கிறான் சாமி.
ஏ ஏண்டா விடிஞ்சோன்னா 3500 வாங்கிட்டு போறல நீ ஒண்டியா?
ஓ ஆமா,
எப்படி எப்படி 3500 ஒண்டி தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்க? கோமாளி வேஷம் கட்டிட்டான்.
ஏங்க மகாராஜா அதை நினைப்படுத்தி வர்றீங்க?
ஏண்டா?
வாங்கிட்டு போற செவ்வாய்க்கிழமை கந்து, புதன்கிழமைக்காரன் லோனு, மாசம் லோனு, 5 நாளைக்கு ஒருத்தர் லோனு.
ஏ சரி, ஏ சரி,
அவன் பியூட்டி பார்லர் போறதுக்கு கட்டாரம் ஓலியம் பொட்டாட்டி எல்லாம் வாங்கி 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 வச்சுக்கிட்டு செத்த மூஞ்ச என்கிட்ட காட்டினா கூட பரவாயில்ல.
ஏ சரி. ஏண்டா பின்னுக்கு போயிட்டு இருக்கிறான்?
எல்லாரும் போனே தான் பேசுறேன், நான் கண்டுக்கிறது இல்லை.
ஏ சரி,
நம்ம என்ன மயத்து கண்டுக்கிறது?
அப்படியா?
நான் வாக்கல போவேன், சோத்தத்தமா குப்பரி போடுவேன், ஏஞ்சி வந்துக்கிட்டே இருப்பேன்.
ஏன்னா விடிய குடிக்கிற அசதி இருக்கும்ல உனக்கு.
ஆச்சரியம் இருக்கும்.
ஏ
அவன் என்ன மாமா மாமான்னு ஒரு 10 நாள் எழுப்பி பார்த்தான்.
ஏ ஏ
நான் வாக்கல தூக்கத்துல கடந்தேன். அவன் பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துக்கிறான்.
ஏண்டா அப்படியா?
எனக்கு எனக்கு
வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
மீசக்கார நண்பா. சொல்லுங்க மகன்.
அமைச்சரே, சரி பகட்டும், வீண் வார்த்தை இடைய வேண்டாம்.
ஐயா பகட்டம். ஆமாங்க உண்மைதான்.
ஆகரத்தை விட வேண்டாம் தெரிவித்தாய். கையுடைய காண்டை பத்துகிறாய் உடனே நீ
ஐயோ வேணாம் வேணாம், பட்டம் இருந்துட்டு வந்துடுறேன்.
என்ன சாப்பிட்டு இருக்கிற?
ஏன்
என்ன சாப்பிட்றப்ப? ஏய்
ஓ ஏய் நெஞ்சு துடிக்குது ஜமினி ஜமினி நெஞ்சு காதை வந்து ஜமினி ஜமினி.
அமைச்சரே,
ஓ போடே ஓ போடே ஓ போடே ஓ போடே ஓ போடே.
வாடா இங்க. ஏய்
தம்பி போனால முடிஞ்சா வேலை தெரியும், போ மூடிட்டு உக்காரு.
ஏன்டா அவன் என்னடா நீ போய் பேசிட்டு இருக்க நீ அந்த பையனை?
அவ அந்த ரஜினாவதி வள்ளி ஆடினால அவ கூட போயிட்டு வர அவ்வளோ நேரம்.
ஆமா, ஓ பேசிட்டு இருந்த வரான் போய் தங்கச்சிக்கிட்ட.
தங்கச்சி இல்லை, அவனை பொண்டாட்டிப்பேன்.
ஏன்டா இந்த மாமூல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படியே.
அது நான் 100 ரூபா கூட கேட்டேன், கூட தான் கூட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி, அது ஒரு வேலைன்னு சொல்லிட்டு பண்றாங்க, சொல்லிட்டு பண்றாங்க வந்து.
என்ன ஆண்டவன் ஒரு சொத்து ஆளுக்கு ஆளு குத்து.
ஏன்டா
மண்ணு திக்கிற உடம்பு யார் தந்தா என்ன?
அதெல்லாம் பேசிட்டு இருக்கடா நீ.
நானா பெருசா விட்டு பேச மாட்டேன்.
அமைச்சரே, சரி பக்கட்டும், வீண் வார்த்தை கிடை வேண்டாம்.
போகட்டும். ஆமா வீண் வார்த்தை தேவையில்ல.
எப்படி வீண் வார்த்தை கிடை வேண்டாம்?
ஏன்னா என்ன வேஷம் நிறையா இருக்குது, இன்னும் விடிய விடிய கூத்து நடக்கணும்.
ஆமா கண்ணு. ஏ
அதே தான் காலையில் அவர் சொல்லிட்டார், அண்ணன் நல்ல முறையில் ஆடி கொடுத்தீங்க, எல்லாம் ஆளுக்கு 2000 சேர்த்து தரேன், சந்தோஷமா போங்க.
ஏ ஏ சரி. ஏ யாரு?
யாரு பாரு வர்ற இன்னைக்கு ஓ ஓ மாமோ தொப்பிக்கார மாமோ, அவரு பாவம் நல்லாதான் கூத்து பார்த்துட்டு இருந்தாரு.
கொஞ்சம் அசந்துட்டாரு எடுக்கண்ணு. ஏன்டா என்னடாச்சு?
என்ன இந்த தொங்கி போச்சு.
தூங்கிட்டாடா? கோயில் உடைய பார்த்தாரு, கொஞ்சம் அசந்துட்டாருல, அசந்த தூக்கிட்டு இருக்கு என்ன இப்ப?
இதே இந்த நாடகம் பாஞ்சாலி வில்வல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இந்த 10-20 பேர் வீட்டுக்கு போற மாதிரி பண்ணிருப்பேன்.
ஏ பண்றீ பண்ணீங்க. அதான் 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 அதான். ஆமா சரி சரி பக்கட்டும்.
ஐயா பட்டாணி தரமாட்டேன்.
மத்தலகாரன் சொல்லிட்டு இருக்காரு, பின்னாடி சொல்லிட்டு இருக்காங்க.
பட்டாணம் கேட்ட மாதிரி இருந்துச்சா தரமாட்டேன் அப்படின்னாங்க உங்ககிட்ட.
ஏன்டா அதெல்லாம் காலை மத்தலாட்டு கொடுறா, மத்தலாக்காரன் ஊதிக்காரன் கொடுத்துட்றாங்க. அவன் தான் தூக்கிட்டு இருக்கானு.
ஆமாம் சரிங்க.
அந்த காலால பிடிச்சி விடாங்க, அவன் தான் தூங்கி கொண்டு வரணும்.
ஏய்
சித்த விடாம வைக்கலங்க.
அவன் இந்த மாதிரி வேலி வந்துடும்.
அப்படியா?
ஆமா ஆமா ஐயா எப்பா புல்லு பொண்ணு கூட்டிட்டு சீக்கிரம் வந்து உக்காந்துக்கணும் அவங்க இடத்துல.
இந்த மாதிரி தூங்க மாட்டான பாரு அப்புறம். டேய் அமைச்சரே, அப்படி எத்தனை இருந்தாலும் இந்த இரவு நேரத்திலே டேய் இந்த இரவு நேரத்திலே எதற்காக இந்த சபை கூடி இருக்கிறது?
நேரத்தில்
என்ன காரணம்?
காளியம்மன் பண்டிகை ஒரு விழா பெருவிழா கொண்டாடி அக்கினி திருவிழா நடத்தி ஊர் மக்கள் எல்லாம் 5 10 வரி வசூல் செய்து காளியம்மனுடைய பேர் புகழ் விலகம் என்று சொல்லி ஸ்ரீ கொப்பகண்ட பெருமாள் அங்காளம்மன் ஜெயராமன் ஸ்ரீ ஜெயராமன் செந்தமிழ் ஜெயராமன் அவர் செட்டை கூட்டிட்டு வந்து இன்றைக்கு ஓர் இரவு பாஞ்சாலி வில் வளைப்பு என்றும் பாஞ்சாலி கல்யாணம் அர்ஜுனன் கல்யாணம் அந்த நாடகம் வரிசையா நடந்துகிட்டு இருக்குது.
ஏ ஏ ஏ ஏ ஏ செந்தமிழ் ஜெயராமன். ஏ சரி. ஏ ஏ சரி. அப்படி கண்ணு வந்திருக்கிறீ அல்லவா?
அதுல வேஷம் தரிச்சு நீங்க வந்துருக்கிறீங்க. உங்ககிட்ட அடி வாங்குறதுக்கு சூத்துல இடம் இல்லை சாமியே.
அப்படியே கட்டம்.
அதனால உங்க வேஷம், உங்க பேரு, உங்க ஊர் என்ன, உங்க நாடு என்ன, உங்க ஆயா யார் யாருக்கு போய் பெத்தா
அப்படியே கட்டம் இருந்தாலும் பேர் என்ன, என்ன அப்படி என்று என்ன வார்த்தை கேடு கட்டவனே.
இன்னைக்கு இருப்பானுலோ இல்ல சம்பளம் வாங்கிட்டு வண்டியில ஏறி போயிடணும்ல பிக்கப்ல காலையில.
நீ தான் பேருண்டா கண்ணு, நீ தான் போயிருந்தோடா.
என்ன அது ஆ
அப்படியே கஷ்டம் இருந்தாலும் வீண வார்த்தைகளை பேசினால் உன்னை சிரமரத்து விட உன்னை.
இருந்தாலும் வேணாம் வேணாம், பட்டாணி வேற ஆகி போச்சே.
என்னடா சொல்லிட்டு பட்டாணி போச்சா?
ஆமா
சரி போய் கட்டம்.
போகட்டும்.
அப்படியே இருந்தா சரி.
ஆமா.
இந்த சபை அந்த சபையகப்பட்டது தேவலோகத்தில் இருந்த சபைக்கு என்ன பெயர்?
ஆ ஆமா. தேவர் சபை.
தேவர் சபை.
ஆமா.
அப்படி புலகத்தில் அமர்ந்திருந்தால் பார்ச்சம் என்று சொல்வார்கள்.
பால் சபை. ஆமா.
இந்த சபையப்பட்டது டெல்லியிலே குருந்த சபைக்கு என்ன பெயர்?
ஆ சட்டசபை.
சட்ட சபை என்று சொல்வார்கள்.
ஆமா.
எப்படி தெரியுமா?
ஆ பெரியது.
பெருதி பெருதி புவனமோ பெருது புவனமோ நான்முகம் அடைப்பு நான்முகமா திரு மாறி வந்து கமலத்தை உதித்தோன் அலகடலா குரு முனிவர் கும்பத்தின் தீர்த்தம் கும்பமோ புவின் சிரமன் உபயனோ மாதுசாசனுக்கு உறுதலை பாரும் ஆதிசேஷன உமையவருக்கு சிறுவர்கள் முதரும் அந்த உமையவளை ஈசனுக்கு அடக்கம் அந்த ஈசனை துணைக்கு அடக்கம்.
ஆ உதித்தோன் தீர்த்தம். ஆமாங்க. பாரம் மோதிரம் அடக்கம். ஆமா.
இப்படி சொல்லியிருந்த வளமொழி கட்டணந்த
உலகமே இதுக்கு தான் அடக்கம்.
அடக்கம். அது மட்டுமல்ல, நம்மளை போல நாடகாசிரியர்களும் மட்டுமல்ல தாய் தந்தமார்களுக்கும் அது மட்டுமல்ல பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் அனைவருக்கும் முதலுக்கு வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ மாணவர்களுக்கும் அது மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல நம்ம ஆட்டத்தை உள்ளூர் ஆட்டக்காரரு நம்ம ஆட்டத்தை பார்த்து பாராட்டு இருக்கிறாரு.
கண்ணு எப்படி? ஏ அப்படியா?
அவருடைய பாதங்களுக்கும் அவரும் சொல்லுங்க.
ஏ வணக்கம் அன்னவருக்கு ஒரு வணக்கம்.
பேர் என்னங்க? கோவிந்தா கோவிந்தா. உங்க ஆயா குப்பிற்கு வீந்தா.
என்னடா நாமதேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு?
அவர் வந்து கோவிந்தனாரு, ஆங்க ஆயா குப்பிற்கு வீந்தான, வேற ஒண்ணும் நான் சொல்லல.
ஏண்டா ஏற்பட்ட நாமதேனத்தை வச்சிருக்கிறாரு?
ஆமா.
எப்பேருமா மாயவரை பெற்றவர் நாமதேனத்தை வச்சிருக்கிறாரு. வாயா குழந்தாங்கிறியா நீ?
அது ஏன் தம்பி வேலை முடிஞ்சா? சரி போ,
சரி பக்கட்டும்.
போகட்டும்.
அப்படியே இருந்தா சரி, என்னுடைய நாமத்தை தெரிவிக்கின்றேன்.
ஆ அப்படியே ஆ கேட்குறேன்.
அதை மதித்து செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆ
அமைச்சரே, சந்திர குலத்தில் பிறந்த மன்னனம்
மகாராஜா குலத்தில் பிறந்த மைந்தனா
இது சந்திர குலத்தில் பிறந்த மன்னனம்.
குருகுலத்தில் திருந்த செய்தவன்
ஓ மகாராஜா,
ஆமா கண்ணு.
மகாராஜா
அமைச்சரே,
வெரி குட்.
பதில் வணக்கம் உண்டாக்கட்டும்.
வணக்கம்.
அமைச்சரே, டேய், சத்தியம் தவறாம சந்திரகுல வம்சம் கோடி தவறாம குருகுல வம்சத்திலே பிறந்தார்கள்.
ஆ ஓ ஆமா, மமசம் தவறாமல் பிறந்துச்ச 5 பேர்.
நாங்களும் ஐவராஜாக்கள், 5 பேர்கள் தம்பி.
நீங்க மொத்தம் அண்ணா ஊம்பியால 5 பேர்.
டேய்,
யாரும் வாய் நம்ம வாய் மயிர் நம்ம சூத்து நம்புற மாதிரி 5 பேர் விட்டு போங்க.
ஐவராஜாக்கள்டா செவடா. டேய், இந்த தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆ தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், அடே சாமி, அதுல உங்க பேர் என்னங்க?
ஏண்டா டேய், இரண்டு பேர்த்தை மூத்தவர், இரண்டு பேர்த்தில் இவர் ஆகிய என்னுடைய பெயரோ அர்ஜுனன் என்று எப்படி கண்ணு?
ஓ ஆ ஆ அரசுண்ணி மகாராஜனுக்கு, அரசுண்ணி மகாராஜனுக்கு, அரசுண்ணி மகாராஜ.
என்னடா சொன்ன?
ஏங்க நீங்க தான் அப்புறம் அர்ஜுன மகாராஜன் சொல்லி சொன்னீங்க.
ஏய்
நான் அதை தான் பெருமையா அர்ஜுன மகாராஜா, அர்ஜுன மகாராஜா பட்டாணி திண்டே இருக்கும்.
டேய்,
நான் கொஞ்சம் அடக்க வச்சு சொன்னேன்.
அப்படியே கண்ணு, அப்படியே கண்ணு,
ஆமா, என்ன அடிச்சு விட்டுல ஓயா முடிக்கிட்டு.
வாடா இங்க. அமைச்சரே, அர்ஜுனன் என்னுடைய பெயர் படித்தே, என்னுடைய பெயரோ அர்ஜுனன் தெரிந்தாங்க.
ஆ அர்ஜுனன் படித்த பேரோ?
எப்படி சொல்லுங்கன்னு பார்க்கலாம்.
ஆமா தெரிஞ்சுட்டுங்க.
இப்ப எப்படி
அரசுண்ணி மகாராஜன், அர்ஜுன மகாராஜன், அர்ஜுனன், அர்ஜுனன்.
எப்படி கண்ணு? அர்ஜுனன் பட்டாணி சாப்பிட்டு பேசு.
ஆமாங்க. இல்லைங்க, வாத்தியார் கொடுக்கறது வந்து அவர்
ஏண்டா எல்லாம் இந்த வாத்தியார் பண்ற வேலைக்கு வேலை தானடா உங்களுக்கு.
ஆமா போகட்டும்.
சரி போகட்டும். டேய், எனக்கும் 11 பெயர்.
ஓ பேர் பா 11 பேரா?
எப்படி தெரியுமா கண்ணு? ஆமா கண்ணு, எப்படி சொல்லு பாக்கலாம் உன்னோட பெயரை?
எனக்கு தான் 11 பேரு. ஊர் ஊருக்கு ஒன்று ஒன்று வச்சுக்கோ.
என்னடா வச்சுக்குவ?
என் பேர் என்ன தெரியுமா?
ஏ
ஸ்டேட்.
எப்படி?
என் பேர் ஸ்டேட் பாப். என் பேர் முகேஷ் அம்பானி.
அப்படியா?
ஆமா.
டேய், அப்படி இல்லை கண்ணு, வாரு இப்படி.
ஓ இதை பட்டாணி தான் வருவேன்.
ஏன்டா பட்டாணி உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்ப நினைக்கிறேன்.
ஐயோ, இதுல இருந்து செத்தே போடுவேன் நான்.
அப்படியா?
ஆமா, இந்த கூட்டத்தில் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அமைச்சரே, எங்க யாரு?
அதான் அவன் வருது இங்க. பாருதா படுத்துக்கிறது.
படுத்துக்கிச்சா?
ஆ படுத்து.
அப்புறம் நீ பேசுற பேசி அதையும் தூங்க வச்சிட்டாடா. ஏன்டா ஆயாட்ட போன இப்ப?
வயசு பிள்ளைகிட்ட பண்ண சொல்லுதெல்லாம் உண்மைக்கு விட்டு போடுறாளுவ.
ஏன்டா
அதுவும் இல்லை, பேரல கேட்கறான், பொட்டு கேட்கறான், பூ கேட்கறான், அவ பாடி கேட்கறான், புறா கேட்கறான், அப்புறம் பூ கேட்கறான்.
வயசு கிட்ட போனா செலவு. சரி, டேய் புறாவா?
உள் சமாசனம் உனக்கு தெரியாது, உனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
சரியா கண்ணு, தெரியாது கண்ணு.
அதெல்லாம் உள்ளு போகிற சமாசாரம்.
சரி, ஏ
விதமாக கேட்குறாளுவ. இந்த ஐப்ரோ எடுக்கிறது 65 கேட்குறாளுவ.
சரி,
நம்ம ஏதோ ஊருக்கு ஒரு கேள்வியை கரெக்ட் பண்ணி வச்சுன்னு வச்சுக்க, எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது.
ஏ ஏன்டா கண்ணு?
சோப்பு கேட்க மாட்டாலும், சீப்பு கேட்க மாட்டாலும், எது லொட்டு ரோசுக்கு பியூட்டி பார்லர் கீட்டி பார்லர் சீலை கீழே எதுவும் தேவையில்ல.
ஏ சரி,
மிஞ்சி மிஞ்சி போனால் தலைப்பையில 10 ரூபா தலைப்பையில கொடுத்தா ராமையா கரெக்ட் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓய இப்போ போனால் 1100 வருது, அது பொறுக்கி சாப்பிடலாம். நீ இருக்கிற உன் கூட இருக்குது.
மாசம் அக்கௌண்ட் வரைக்கும். ஆமாம், இவ்வளோ கல்யாணம் இவ்வளோ கரெக்ட் பண்ணி ஓ கம்முட்டு போலுவ.
ஏ சரி,
போலீஸில் விட்டு என்கவுண்டர் சுட சொல்லி போடுவாங்க, புட்டுன்னு சுட்டு போடுவானுவ.
ஏன்டா ஓ உயிருக்கு பயந்துக்கிட்டு இது மாதிரி 10 ஊருக்கு 4 டிக்கெட் பிடிச்சிருந்தா பரவாயில்ல.
இப்போல்லாம் பெரும் பிரச்சனை ஆகிடுவோம், விஷயம் தெரியாது. ஒரு ஊருக்கு ஒன்று வருஷம் வந்து கிட்டத்தட்ட எப்படி எத்தனை கூத்து, ஒரு 200 கூத்து வச்சுங்க.
ஏ ஆமா, ஏ
200 கெழவி என் கண்ட்ரோல் இருக்குது. மாதம் 1000 1000 ரூபா அக்கௌண்ட்டுக்கு ஏறுது.
சரி,
வயசு பிள்ளைகளை திரும்பியே பார்க்க மாட்டேனே.
ஏன்டா பரவாயில்ல கண்ணு, உன் வேலை சூப்பர்.
ஓஹோ, எப்படி பட்டாணி தின்னு தந்துடுறேன்.
என்ன குறிக்கோளா இருக்கிறான்? டேய்
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
எப்படி கண்ணு?
உங்கள் கை வலிக்க ஏன் உங்கள் கை வலிக்க அடிச்சுட்டு கிடக்குறீங்க?
சரி, ஏ
என் சூத்துல ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் லாரி டீப் மாதிரி அதான் கல் முள் அவாக ஏறி போயிட்டு இருக்கோம்.
அப்படியா? ஏய்
ஏன்னா கம்முன்னு இருக்கோம், கை வலிக்குங்க.
அப்படியாடா?
அவர் வீட்டில் போய் வேலை செய்ய முடியாது உங்களால். வீட்டில் போய் களை வெட்ட அது வலிக்காது.
ஏ அப்படி அமைச்சர் வேலைகளா?
வீட்டில் போய் களை வெட்டணும். ஐயா நீ மூடிட்டு உக்காரா நீ.
அப்படியே இருந்தாலும் சரி.
இருந்தாலும் ஐயா எப்படிங்க?
டேய் எனக்கு 11 பையன் எப்படி தெரியுமா கண்ணு? பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகரன், விபர்சு, சவயாசி, கிரீடி, சிட்டினன், சிட்டினன்.
பர்குணன், பார்த்திபன், சோதரன், இவர்சு, ரமயாசி, திருடி திருடி.
டேய் கிரீடி,
இப்பதான் தூக்க தெரியுது. திருடி கெட்டி கர்ம திருடி கிரீடி
டேய் கிரீடி, சிட்டினன்,
கிட்டினன் சிட்டினன் தனஜயன் விஜயன்
சிட்டினன், தனஜயன், விஜயன், அர்ஜுனன்.
அவன் எங்க இருக்கான்? அவன் கேட்டு
எங்கடா
அவன் மூத்திரத்தையே பிடிச்சி குடிச்சிட்டு அவங்க
என்னங்கடா பேர் விட்டேன் தம்பி? பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகரன், விமர்சு, சவயாசி, கிரீடி, கிட்டினன், சிட்டினன், தனஜயன், விஜயன், அர்ஜுனன்.
என்றா
எத்தனை வந்திருக்குது?
நான் எழுதி கொடுத்த மாதிரி சொல்லிவிட்டான் பாருப்பா. நீங்க ஆத்து மேல உள்ளாதா கேட்கறப்பா.
எத்தனை பேர் வந்திருக்குது கண்ணு? 11 காரண பெயர் எனக்கும்.
ஓ
எப்படா கண்ணு இப்ப? எப்படா இருக்குது இப்ப?
தொட்டு விட தொட்டு விட தொடரும், கை பட்டு விட பட்டு விட தொடரும்.
ஏய்,
இதுக்கெல்லாம் நல்லா அடிப்பானுவ, வேற எதுக்குலாம் அடிக்க மாட்டான்.
அப்படியே இருந்தாலும் சரி, டேய் அர்ஜுன் நகத்தனை இருந்தாலும் என்னை இன்னும் தாயம் தந்து
இருந்தாலும் ஐயா, இருந்தாலும் இருக்க சாவலன்னா
சாவடியா?
ஏங்க உங்களுக்கு வயசாகி போச்சு, உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா என்ன விளக்கம் தான் கேட்டேன், வேற ஒன்றும் கேட்கல.
இருக்கிறாங்கடா. டேய் மடையா, எப்படி தெரியுமா தெரிவிக்கிறேன்.
ஏ ஐயா, அப்பா பேர் என்னங்க? எப்படிங்க?
போடா. அமைச்சரே, என்ன என்னெடுத்த தந்தையாரம்
ஓ மகாராஜா, தாய் தந்தையா,
என்னைய என்னெடுத்த
தாய் தந்தையோ.
ஏய் சரச அவர் பாடுமாக என்னிடத்தம் அடைய தாயார குந்தாதேவி அடியனை பெற்றெடுத்த தந்தையாரம் அமைச்சரே.
மகாராஜா,
டேய்
நான் கேனப்பட கம்முன்னு சொல்லலாம்.
என்ன பண்ண
ஆ
ஏய் முடிஞ்சா காணப்பட அடிச்சு பாருங்கடா.
அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பாடத்துலையும் ஊதிட்டு ஆடிட்டு கிடக்குறாங்கிறான்.
வர சொல்றேன் உனக்கு கேளு.
அவன் ஜட்டி பாட்டில் வேணாம்.
வர சொல்றேன் உனக்கு.
ஆ ஐயா, இருந்தாலும் ஆ தாய் தந்தை யாருங்க?
அமைச்சரே, அப்படி எத்தனை இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாயன் தந்தை யார் தெரியுமா கண்ணு? பாண்ட மகாராஜனுக்கும் குந்தமதியும் பிறந்தார்களோ நாங்கள் 3 பேர்கள்.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமாதேவி 3 பேர்.
எப்படி தெரியுமா?
யார் யாரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன்.
தருமர், பீமன், அர்ஜுனன்.
நாங்கள் 3 பேரும் பிறந்து இந்த சிற்றன தாய்க்கு தெரியுமாடா?
3 பேரும் மொதல் அம்மாவுக்கு பிறந்தீங்க. உங்க சித்திக்கு பிறந்தவங்க யாருங்க?
மத்ராதேவிக்கும் பானுமராஜன் பிறந்தார்களோ நகர சகாதேவன்.
மத்தாதேவிக்கும் பிறந்தவர்களும் நகலந்து 2 பேர் பிறந்தீங்க.
ஆமா கண்ணு, ஐவராஜுகள் 5 பேர் கண்ணு.
மொத்தம் நீங்க 5 பேர் அண்ணன் தம்பி. எல்லாம் தாய் தான் வெவ்வேறு, ஆனா நீங்களாம் ஒண்ணு மண்ணத்தான் இருப்பீங்க.
ஆமா கண்ணு, உண்மைதான் கண்ணு, உண்மைதானே கண்ணு.
எப்படி கரெக்டாக சொல்றேன்னா, அவன் வரும்போது தான் வரட்டி வச்சுட்டு வந்தேன்.
டேய்
தண்ணி வேணாம், குடி வேணாம். எவ்வளோ ஐயா அப்படி இருந்தீங்களா அண்ணன் தம்பி அதெல்லாம் ஒத்துமையாக தான் இருப்பீங்க.
ஏண்டா? ஏய் அப்படியாக இருந்தாலும் சரி. ஆமா கண்ணு.
உண்மைதான்.
டேய் எப்படி தெரியுமா?
ஓ
எத்தனை எத்தனை நாளைக்கு தெரியுமா எனக்கு அழகு உனக்கு இருக்குதாடா?
அழகா? ஏய், எனக்கு தான் அழகு இருக்குது. ஆமா.
உன் முறைக்கு அழகு இருக்குதா?
ஏன் உங்களுக்கும் எனக்கு இருக்காதா?
ஏய் போடா இங்க.
என் அழகு பண்ண சொல்லிட்டா உங்க அழகு பண்ண சொல்றீங்களா?
உனக்கு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு மூஞ்சழகு, வவுரழகு, சூத்தழகு,
ஏய் ஏய் அதுதானா?
மூணு அழகு எனக்கு.
டேய் எப்படி தெரியுமா?
வா. ஆ
அமைச்சரே, ஆனா எனக்கு தோணியில் துளசி மாலையும்,
தோழி துளசி மாலை தொப்பியில் அமர்ந்த குண்டம்.
ஆனா எனக்கு தோணியில் துளசி மாலையும் தொப்பிலே எமது கலசியம்.
எனக்கு தோழி துளசி மாலை தொப்பியில் அமர்ந்த குண்டம். மந்திரியார
ஆனா எனக்கு தோழி வேண்டாம் துளசி மாலையும், ஆனா எனக்கு தொப்பிலே எமது கலசம். அமைச்சரே,
மகாராஜா
ஆனா எனக்கு நயன வீடு பரமயோகம். ஏய்
நாயுடியார மந்திரியார.
ஆனா எனக்கு நகையா நட்சத்திரம். போட ஆனா இங்க அமைச்சரே
மகாராஜா
பார்த்தாயா கண்ணு?
ஐயோ சாமி, நாவில் நல்ல விழி,
டேய் ஏய்
தொப்புள் அமிர்த குண்டம்,
சரி.
முன்னழகு பின்னழகு, முதுவில் மச்சரேக,
ஏய் சொல்லு பார்க்கலாம். டேய் எனக்கு தோணியில் துளசி மாலை, தொப்பிலே அமிர்த கலசம், என் நாவிலே நட்சத்திரம், என் பார்வை நயனவரை பார்வை, முன்புற மார்பினிலே மோகினி அச்சரம் உண்டு, பின்புற மார்பினிலே பிரமண அச்சரம் உண்டு.
துதிமாலை, அமிர்த குண்டம், நட்சத்திரம், பார்வை. ஆமா ஆமா, ஆ உண்மைதாங்க.
எப்படி? அது மட்டுமல்ல அமைச்சரே, ஆத்து மனை கூட என்னை விடலாம்.
ஆ ஐயா ஏ நக்கி,
எப்படி?
ஆத்து பாரு, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான் பாரு. ஏன்டா தும்ப மாட்டீங்க? அவனை மறந்து போயிடானோட சொல்ல வந்ததா?
ஏய்
அவனை சொன்னங்க.
அப்படி அமைச்சரே.
மகாராஜா.
டேய்.
ஓ.
ஆத்து மண்ணை விட ஒரு பொடி எண்ணி எண்ணி விடலாம்.
ஒரு புடி மண் அள்ளி அந்த மணலை கூட எண்ணி போடலாம்.
எண்ணி விடலாம். இந்த அர்ஜுனன் மேல் ஆசைப்பட்ட பெண்களை என்ன முடியாதடா, என்ன முடியாது.
உங்க சமாச்சாரத்தை எண்ண முடியாது. நீங்க பெரிய சமாச்சாரம் தெரியும் எனக்கு.
எப்படி கண்ணு?
அதான் இங்க ஒரு கெளி வச்சிருந்து உத வாங்குனீங்களா?
எந்த கேள்விடா? ஏடா, உன்ன மாதிரி நான் கேள்வி வச்சிட்டு இருக்கிற பகுதியாடா?
இல்ல, அந்த பொட்டி கடையில ஒரு பொம்பளை வெத்தலை கடையில கெளி வச்சுக்கிட்டு உதவாங்களா போய்?
வாழைப்படி கேள்வி வச்சியா?
நான் போறேன்.
ஏன்டா, அதை நீ வாங்குனது ஏன்டா சொல்லிட்டு இருக்கிற? ஏடா காணப்பா, யார் வாங்கினா?
இங்க பாருங்க.
ஏ.
இந்த காலையே போது என் பொண்டாட்டிக்கு நிதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
அப்படி சொல்லாதீங்க. என்னைக்கு தான் ஒண்ணு.
ஏ.
எனக்கு ஏதோ அப்படி இப்படி இப்படி.
உனக்கு இருக்குங்கிற, ஒண்ணு இருக்குங்கிற. வரும்போது போதும் மீதி இருந்தா பார்த்து நான் எப்படி அழுதிட்டு இருந்தது?
கையெல்லாம் கிழிச்சு இவ்வளவு எப்படி?
எப்படி அழுதிட்டு இருக்கிற?
அடிடா, அடிடா. சொல்லுங்கடா, சொல்லுங்கடா. சொல்லுங்கடா, சொல்லுங்கடா, விட்டா.
செருப்பு கட்டும்.
அவன் சிரிப்பை பாரு, அடிக்கிற சிரிப்பு அது. ஏய், மூஞ்சிய பக்கம் ஆயிடுச்சு. அவன் ஆளே மண்டையை போட்டு வச்சிருக்காரு.
அமைச்சரே.
ஆ, ஐயா.
செருப்பு கட்டும். அப்படியே இருந்தாலும் சரி. டேய்.
சொல்லுங்க.
அமைச்சரே. மாமாவுடைய பாண்டவர் காப்பென்று மனதில் கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்.
சரிங்க.
யாரு? என்னுடைய மாமாவிட்ட பிறந்தவர். பிறந்தவருடைய பெருமையினால எப்படி நாங்க?
எப்படி?
டேய், தப்பி பிழைத்து வந்து விட்டோம்.
தப்பி பொழைச்சு வந்துட்டீங்க.
ஆமா கண்ணு.
சரி.
இப்படி உட்காரு, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
வாடா இங்க. வாடா இங்க.
ஊத்தோட இருக்கிறாங்க நம்ம.
இந்தா.
டேய்.
ஓய்.
தப்பி பிழைச்சு.
ஆமாங்க.
மாமனோட கிருபையினால வந்திருக்கிறோம். எங்க இருக்கிற இப்ப?
ஊத்து ஓடிட்டு இருக்கிறோம். ஐயோ, இருங்க.
ஒருத்தன இருக்கிறான்.
ஆமா, அதுதான், அதுதான்.
வாடா இங்க வாடா. வாடா இங்க.
வேணாங்க, வெட்டி போடாம வந்துட்டேன்.
இப்படி வந்துட்டியா?
ஆமாங்க.
அப்படியே இருந்தாலும் சரி. டேய், அரக்கமா மாலை விட்டு மாமனோட கிருபையினால தப்பி பிழைத்து வந்திருக்கிற அந்த இடத்துக்கு. எப்படி?
எப்படிங்க?
தப்பி இருந்து பார்க்கலாம். சற்று நேரம் இவ்விடத்தில் இருந்து பார்க்க வேண்டும்.
சரி.
யார் வந்திருந்தாலும் சரி, அது ஆதிபத்தியத்தை பார்க்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் கண்ணே.